ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னுடைய குட்டி garden tour தாங்க பார்க்க போகிறோம். பெரிய அளவுலலாம் நான் கார்டன் செட்டப் வைக்கல, ஒரு சின்ன குட்டி கார்டன் தான். அதில் எனக்கு பிடிச்ச ஒரு கொஞ்சம் செடிகள் மட்டும் வச்சு வளர்த்திக்கிட்டு இருக்கேங்க. அதில் என்னெல்லாம் வச்சுருக்கேன் அப்படின்னு முதல்லேருந்து பார்க்கலாம் வாங்க. இது வந்து காக்கடா. இது எங்கள் அக்கா வீட்டிலேருந்து கொண்டு வந்து வச்சுருக்கேன். வச்சு ஒரு 6 மாதம் ஆச்சுங்க. இப்போ தான் பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கப்புறமா இது வந்து பலா. நாங்கள் சந்தையில் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுட்டு அந்த பலா விதையை வந்து இதில் போட்டு வச்சுருந்தேன். அது பார்த்திங்கன்னா முளைச்சி வந்திருக்கு. நான் வந்து வீடியோவில் சொல்லியிருந்தேன், இது மாதிரி ஏதாவது வாங்கி சாப்பிட்டா அந்த விதையை வந்து வேஸ்ட் பண்ணாமல் முளைக்க போட்டு வைப்பேன் அப்படின்னு சொல்லி. அடுத்ததாக என்ன இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. என்னோடய கார்டனில் கீரையும் புதினாவும் நிறையாவே முளைச்சிருக்குங்க. சிவப்பு தண்டு கீரை ஒன்று வந்து நல்லா பெருசாகவே தழைஞ்சு வந்துருச்சு. இந்த கீரை விதை எல்லாமே ஒரு செடியிலேருந்து எல்லா விதையும் கீழே விழுந்து முளைச்சி வந்தது தாங்க. அடுத்து என்ன இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இதுவும் ஒரு பலா செடி தான். இது வந்து வேர் பலான்னு சொல்லுவாங்க. பலா சொலையில் அப்படியே வேர் வேராக இருக்கும். அந்த பலாவும் சாப்பிட்டுட்டு முளைக்க போட்டு வச்சுருந்தேன். அதுவும் தழைஞ்சு வந்துருச்சு. இங்கே வந்து நிறைய செடிகள் வந்து முளைச்சி வந்திருக்கு. அதோட பேர் என்னன்னு கூட தெரியல. இது வந்து பச்சை கலர் கிளாநெல்லி. அடுத்ததாக என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இது வந்து எல்லோ ரோஸு. நிறைய ஷார்ட்ஸ் வந்து என்னோடய சேனலில் போட்டிருக்கேன். கார்டன் வீடியோ, அதுக்கப்புறம் ரோஸு, மல்லி, இது மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கேங்க. பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் பாருங்கள். இப்போ ரீசெண்டாக உரமும் கொடுத்துருந்தேன். அதனால் பார்த்தீங்கன்னா மொட்டுக்கள் வந்து நிறையாவே வந்திருக்கு. பார்க்குறக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. ஒரு 15 மொட்டுக்களாவது இப்போதைக்கு இருக்குங்க. இப்போ ரீசெண்டாக கூட நான் இந்த ரோஸ் செடி பற்றி வீடியோ போட்டிருந்தேன். அடுத்ததாக என்ன இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு சின்னதாக மஞ்சள் செடி இருக்குது. என்னோடய கார்டனில் கீழே மெயினாக பார்த்தீங்கன்னா கரிசலாங்கண்ணி நிறையவே இருக்குங்க. நான் இப்போ ரீசெண்டாக ஹெர்பல் ஹேர் ஆயில் வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதில் பறித்த ஹெர்பல்ஸ் எல்லாமே என்னோடய கார்டன் அதுக்கப்புறம் தோட்டத்துலேருந்து பறித்தது தாங்க. ஒரு சில ஐட்டம் மட்டும் நான் கடையில் வாங்கினேன். இந்த சைடும் பார்த்தீங்கன்னா புதினா செடி தாங்க வச்சுருக்கேன். புதினா செடியும் சிவப்பு தண்டு கீரந்தியாக நிறையா இருக்குது. அடுத்ததாக என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே வந்து முல்லைச்செடி தான் வச்சுருக்கேன். இது வச்சு 6 மாதம் ஆச்சு. இப்போ தான் பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிருக்குங்க. அடுத்ததாக என்ன செடி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இது பார்த்தீங்கன்னா அடுக்கு மல்லி. இது பற்றின ஷார்ட்ஸும் நான் என்னோடய சேனலில் போட்டிருக்கேன், கண்டிப்பாக போய் பாருங்கள். இந்த அடுக்கு மல்லி கட் பண்ணி விட்டு இப்போ தான் தழைஞ்சு வந்துக்கிட்டு இருக்கு. அடுத்ததாக என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து கரும்பு. இது வந்து தோட்டத்தில் போட்ட கரும்பு. நான் சும்மா சாம்பிளுக்காக வீட்டில் நட்டு வச்சுருந்தேன். அதுவும் நல்லா தழைஞ்சு வந்திருக்கு. இது வந்து பொங்கலுக்கு யூஸ் பண்ணுவோம்ல அந்த கரும்பு. பொங்கலுக்கு யூஸ் பண்ணிவிட்டு அந்த கரணையை வந்து நான் நட்டு வச்சுருக்கேன். அதுவும் ஓரளவுக்கு தான் தழைஞ்சு வந்திருக்கு. அடுத்ததாக என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க.
இது பார்த்திங்கன்னா மறிக்கொழுந்து. எங்கள் அக்கா வீட்டுக்கு போனோம் இல்லையா, அப்போ வந்து மறிக்கொழுந்து இருந்தது. சரி நெட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து நெட்டு வச்சுருக்கேங்க. அதுக்கப்புறமா இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்த இடத்துல கரிசலாங்கண்ணி தாங்க அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறமா திருநீற்று பத்திரி செடி வச்சுருந்தேன். அதுலேருந்து விழுந்து நிறைய விதைகள் வந்து முளைச்சிருக்கு அதுவும். அதுக்கப்புறம் நான் சேனக்கிழங்கு வந்து நெட்டு சாம்பிள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நெட்டு வச்சுருந்தேன். அதுவும் வந்து தழைஞ்சு வந்திருக்குங்க. அந்த வீடியோவும் என்னோடய சேனலில் இருக்குது, போய் பாருங்கள். வேறு என்ன செடியெல்லாம் என்னோடய கார்டனில் வச்சுருக்கேன் அப்படிங்கிறத பார்ட் 2ல் பார்க்கலாம். நன்றி.